வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கச்சத்தீவை பாதுகாக்கும் பொறுப்பு என்னுடையது, செம்மணிக்கு நீதியான விசாரணை யாழில் உறுதியளித்த ஜனாதிபதி. கடவுச்சீட்டு அலுவலகத்தை திறந்து வைத்தார் அனுர, மகிழ்ச்சியில் யாழ்ப்பாண மக்கள். ஆதரவாக நின்ற அனைவருக்கும் நன்றி, ரணில் விசேட உரை. தமிழர் பகுதியில் விசேட அதிரடிப்படையினரின் துப்பாக்கிச் சூட்டில் பலியான குடும்பஸ்தர். ஆப்கானிஸ்தானில் பயங்கரம் 800ஆக உயர்வடைந்த பலி எண்ணிக்கை, தீவிரமாக மீட்பு பணி. பேருந்து கட்டணங்களில் மாற்றமா வெளியான அறிவிப்பு. நாட்டை விட்டு தப்பியோடிய இஷாரா செவ்வந்தி கெகல் பத்திர பத்மி சிஐடிக்கு கொடுத்த தகவல். சிறையில் உள்ள ராஜிதவிற்கும் நிமல் லான்சாவிற்கும் வீட்டுணவு. அரசியல் கைதிகளின் விடுதலை வலியுறுத்தி கனடாவில் விடுதலை நீர் சேகரிப்பு. பிரான்ஸ் ஆசையால் லட்சங்களை இழந்த யாழ் நபர் சந்தேக நபருக்கு வலைவீசும் போலீசார். மூதூர் மத்திய கல்லூரியின் களஞ்சிய சாலையில் தீப்பரவல். கச்சத்தீவை மக்களுக்காக பாதுகாக்கும் பொறுப்பை நிறைவேற்றுவதாகவும் எந்தவொரு அழுத்தத்திற்கும் அடிபணியப் போவதில்லை எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்திற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று விஜயம் மேற்கொண்டுள்ள நிலையில் பல புதிய அபிவிருத்தி வேலை திட்டங்களை ஆரம்பித்து வைத்துள்ளதுடன் மேலும் பல நிகழ்வுகளிலும் மற்றும் திறந்து வைக்கும் நிகழ்வுகளிலும் பங்கேற்கவுள்ளார். அதன்படி மயிலிட்டி துறைமுகத்தின் மூன்றாம் கட்ட அபிவிருத்தி பணிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் இன்று காலை ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இதன்போது கருத்து தெரிவித்த ஜனாதிபதி கச்சத்தீவை மக்களுக்காக பாதுகாக்கும் பொறுப்பை நிறைவேற்றுவதாகவும் எந்தவொரு அழுத்தத்திற்கும் அடிபணியப் போவதில்லை எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அத்துடன் செம்மணியில் அகழ்ந்தெடுக்கப்படும் மனித எச்சங்கள் தொடர்பாக நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்படும், இதில் எவ்வித மாற்றமும் இல்லை எனவும் தெரிவித்துள்ளார். குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்தின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகம் இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் திறந்து வைக்கப்பட்டது. இதேவேளை யாழ் மாவட்ட செயலகத்தின் 60வது ஆண்டு பூர்த்தியை முன்னிட்டு முத்திரையும் தபால் தலையும் வெளியிடப்பட்டது. யாழ்ப்பாண மாவட்ட செயலக வளாகத்திற்குள் அமைக்கப்பட்டுள்ள இந்த அலுவலகம் நவீன தொழில்நுட்பம் உட்பட அனைத்து வசதிகளையும் கொண்டுள்ளது. வடமாகாணத்திலிருந்து கடவுச்சீட்டு விண்ணப்பங்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் இலகுவாக அந்த சேவைகளை பெற்றுக் கொள்ளக்கூடிய வகையில் இந்த பிராந்திய அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை யாழ்ப்பாணம் புதிய சர்வதேச கிரிக்கெட் மைதானத்திற்கான கட்டுமான பணிகளும் இன்று பிற்பகல் ஜனாதிபதியின் தலைமையில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அதன் பின்னர் அந்த இடத்தில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பிலும் ஜனாதிபதி கலந்து கொண்டார். இந்த நிகழ்வில் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால, கடத்தொழில் நீரியல் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், நாடாளுமன்ற உறுப்பினர்களான மா ஜெகதீஸ்வரன், க இளங்குமரன், அமைச்சின் செயலாளர்கள், பிரதம செயலாளர்கள் உள்ளிட்ட திணைக்கள தலைவர்கள், மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இதேவேளை யாழ் நூலகத்தில் இ-நூலக வேலை திட்டம் ஒன்று ஜனாதிபதி தலைமையில் ஆரம்பிக்கப்பட உள்ளதுடன் இதன் மூலம் உலகிலெங்கு வசிப்பவருக்கும் யாழ் பொது நூலகத்தின் புத்தகங்களை இணையத்தினூடாக பயன்படுத்தும் சந்தர்ப்பம் கிடைக்கும்.
கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டதில் இருந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவரை தனக்கு ஆதரவாக நின்று அனைத்து தரப்பினருக்கும் நன்றி தெரிவிப்பதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். இன்று ஊடகங்களுக்கு விசேட உரையொன்றை ஆற்றி வெளியிட்ட அவர், தான் கைது செய்யப்பட்ட தருணத்திலிருந்து சமூக ஊடகங்களில் தனக்கு ஆதரவாக நின்று அனைத்து தரப்பினருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். அனைத்து தரப்பினரையும் பின்னர் சந்திக்க உள்ளதாகவும் முன்னாள் ஜனாதிபதி அந்த உரையில் குறிப்பிட்டுள்ளார். விசேட அதிரடிப்படையினரின் துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்திருந்த குடும்பஸ்தர் ஒருவர் யாழ்ப்பாண வைத்தியசாலையில் இன்றைய தினம் உயிரிழந்துள்ளார். வவுனியா கற்பகபுரம் பகுதியைச் சேர்ந்த சந்திரசேகர் என்ற 41 வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்ததுடன் பண்டிவிரிச்சான் பகுதியைச் சேர்ந்த நிக்சன் என்ற இளைஞர் காயமடைந்துள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், கடந்த 27ஆம் தேதி இரவு அனுராதபுரம் மாவட்டத்தின் கெப்பிட்டிகுலாவு பகுதியில் இருந்து வவுனியா நோக்கி வந்து கொண்டிருந்த கெப்டக வாகனத்தை அந்த பகுதியில் கடமையிலிருந்து விசேட அதிரடிப்படையினர் வழிமறித்துள்ளனர். இதன்போது குறித்த வாகனம் நிறுத்தாமல் சென்றதால் விசேட அதிரடிப்படையினரால் அந்த வாகனத்தின் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. இதன்போது அதில் பயணித்த இருவர் படுகாயமடைந்திருந்தனர். காயமடைந்த இருவரும் வவுனியா பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். அவர்களில் ஒருவரது நிலைமை கவலைக்கிடமாக இருந்த நிலையில் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்தார். அவர் சிகிச்சை பலனின்றி இன்றைய தினம் காலை உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பாக வவுனியா போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறுதானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
ஆப்கானிஸ்தானில் இந்துகுஷ் பகுதியில் பதிவான நிலநடுக்கத்தால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 800ஆக உயர்வடைந்துள்ளது. இந்த நிலநடுக்கத்தால் 1500க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஆப்கானிஸ்தானின் இந்துகுஷ் பகுதியில் நேற்றிரவு நிலநடுக்கம் ஏற்பட்டது. குறித்த நிலநடுக்கமானது ரிக்டர் அளவுகோலில் 6.0 மெக்னிடியூட்டாக பதிவாகியுள்ளது. இந்த நிலநடுக்கம் கடல் மட்டத்திலிருந்து 8 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. நிலநடுக்கத்தின் காரணமாக பல கட்டிடங்கள் இடிந்து தரைமட்டமாகியுள்ளதாகவும் ஆப்கானிஸ்தானின் குனார் மாகாணம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் வெளிநாட்டு செய்திகள் மேலும் தெரிவிக்கின்றன. பல இடங்களில் வீதிகள் கட்டட இடிபாடுகளால் சூழப்பட்டிருப்பதால் மீட்புக் குழுவினர் நுழைய முடியாமல் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. வைத்தியசாலைக்கு நூற்றுக்கணக்கானோர் காயங்களுடன் வந்து கொண்டிருப்பதாகவும் வீதி வழியாக வைத்தியசாலைக்கு கொண்டுவர முடியாதவர்களை வான்வழியில் கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அத்துடன் கட்டடங்களின் இடிபாடுகளில் ஏராளமானோர் சிக்கியிருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. எரிபொருள் விலைகள் நள்ளிரவு முதல் குறைக்கப்பட்ட போதிலும் பேருந்து கட்டணங்களில் திருத்தம் மேற்கொள்ளப்படாது என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு உறுதிப்படுத்தியுள்ளது. புதிய எரிபொருள் விலைகள் நேற்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வந்துள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது. அதன்படி 289 ரூபாவாக இருந்து ஒரு லிட்டர் ஓட்டோ டீசலின் புதிய விலை 283 ரூபாவாகவும், 325 ரூபாவாக இருந்த சூப்பர் டீசல் ஒரு லிட்டரின் விலை 313 ரூபாவாகவும், 305 ரூபாவாக இருந்த ஒக்டேன் 92 ரக பெட்ரோல் ஒரு லிட்டரின் விலை 299 ரூபாவாகவும் குறைக்கப்பட்டது. ஆனால் ஒக்டேன் 95 ரக பெட்ரோல் மற்றும் மண்ணெண்ணெய் ஆகியனவற்றின் விலைகளில் எவ்வித மாற்றமும் இல்லை. எவ்வாறு இருப்பினும் பஸ் கட்டணம் குறைக்கப்படாது என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பாதாள உலக குழு தலைவரான கனேமுல்ல சஞ்சீவவை புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தின் பிரதிவாதி கூண்டில் வைத்து கொலை செய்ய உதவியதாக கூறப்படும் இஷார செவந்தி நாட்டை விட்டு தப்பி சென்றுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு தெரியவந்துள்ளது. இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு பின்னர் இந்த நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டு கெகல் பத்ர பத்மி உள்ளிட்ட குழுவினரிடம் மேற்கொண்ட விசாரணையின் போதே இந்த விடயம் தெரியவந்துள்ளது. இலங்கை போலீசார், இந்தோனேசியாவின் ஜகார்த்தா போலீசார் மற்றும் சர்வதேச போலீசார் இணைந்து நடத்திய கூட்டு நடவடிக்கையில் அண்மையில் கைது செய்யப்பட்டு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் மற்றும் போதைப் பொருள் கடத்தல்காரர்களான கெகல் பத்ர பத்மி, கமாண்டோ சலிந்து, பெக்கோ சமன் உள்ளிட்டோர் தற்போது 72 மணி நேர தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் விசாரிக்கப்பட்டு வருகின்றனர். இந்த குழுவிடம் இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் கொழும்பு புதுக்கடை நீதிவான் நீதிமன்ற வளாகத்தில் கனேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பாகவும் பல விடயங்கள் தெரியவந்துள்ளன. கொலைக்கு உதவிய மற்றும் உடந்தையாக இருந்த இஷாரா செவந்தி என்ற பெண் கொலைக்கு பிறகு வெளிநாட்டிற்கு தப்பி சென்றதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் கெகல் பத்ர பத்மி மற்றும் அவரது குழுவினர் கைது செய்யப்பட்ட போது அவர்களிடமிருந்து 28 கையடக்க தொலைபேசிகளை இந்தோனேசிய போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். பின்னர் இந்தோனேசிய போலீஸ் அதிகாரிகள் குறித்த கையடக்க தொலைபேசிகளை இலங்கை போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளதுடன் அவற்றை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்டுள்ள தொலைபேசி அழைப்புகள் குறித்து விசாரணைகள் தற்போது தொடங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர்களான ராஜித சேனாரத்ன மற்றும் நிமல் லான்சா ஆகியோருக்கு வீட்டிலிருந்து கொண்டுவரும் உணவுகளை உட்கொள்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த இருவரினதும் முறையான கோரிக்கைகளுக்கு அமைய இந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் ஆணையாளர் ஜகத் வீரசிங்க தெரிவித்துள்ளார். பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன எதிர்வரும் 9ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இதேவேளை 2006ஆம் ஆண்டு இடம்பெற்றதாக கூறப்படும் தாக்குதல் சம்பவம் ஒன்று தொடர்பில் கைது செய்யப்பட்டு முன்னாள் ராஜாங்க அமைச்சர் நிமல் லான்சா எதிர்வரும் செப்டம்பர் 12ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனடா பிரம்டன் நகரத்தில் அமைந்துள்ள தமிழின அழிப்பு நினைவக வளாகத்தில் விடுதலை பெரு விருட்சத்திற்கான விடுதலை நீர் சேகரிப்பு நிகழ்வு உணர்வுபூர்வமாக இடம்பெற்றுள்ளது. கனடிய தமிழர் தேசிய அவை அமைப்பின் ஏற்பாட்டில் இந்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. தமிழ் இனத்தினுடைய விடுதலை உட்பட தமிழ் அரசியல் கைதிகளின் விடியலுக்கான குறியீடாக குரலற்றவர்களின் குரல் அமைப்பினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் விடுதலை நீர் சேகரிப்பு செயல் திட்டத்திற்கு வலு சேர்க்கும் முகமாக இந்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. விடுதலை நீர் வார்ப்பதில் பிரம்டன் நகர பிதா உட்பட அரசியல் பிரதிநிதிகள், சமூக ஆர்வலர்கள், புலம்பெயர் தமிழ் உறவுகள் என பல தரப்பினரும் ஆர்வத்துடன் பங்கேற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மேலும் இனத்தின் பெயரில் வஞ்சிக்கப்பட்டு ஸ்ரீலங்கா சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் எமது உறவுகளின் விடுதலைக்காக தமிழ் மக்களாகிய நாம் மெய்யுணர்வு கொண்டு உழைக்க வேண்டியது காலத்தின் கட்டாயமாகும். அந்த வகையில் தாயகத்தில் மட்டுமல்லாது தமிழர்கள் செறிந்து வாழக்கூடிய புலம்பெயர் நாடுகளின் ஒவ்வொரு நகர மாநகர சபைகளிலும் இதுபோன்ற விடுதலை நீர் சேகரிப்பு நிகழ்வை ஒரு நூதன கவனஈர்ப்பு போராட்ட வடிவமாக முன்னெடுக்க வேண்டும் என்று ஏற்பாட்டாளர்களால் வலியுறுத்தப்பட்டுள்ளது. செம்மணி உட்பட வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள மனித புதைகுழிகள் மற்றும் இனப்படுகொலைகளுக்கு சர்வதேச நீதி கோரிய கையெழுத்து போராட்டம் இன்று காலை யாழ்ப்பாணத்தில் முன்னெடுக்கப்பட்டது. அதன்படி தென்மராட்சியின் சாவகச்சேரி, கொடிகாமம் நகரங்களில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஏற்பாட்டில் கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது சாவகச்சேரி நகரசபை தலைவர் வாசரி பிரகாஷ் மற்றும் பிரதேச சபை தவிசாளர் குகன் ஆகியோர் கையெழுத்து போராட்டத்தை ஆரம்பித்து வைத்தனர். சாவகச்சேரி வணிகர் கழகத்தினர், முச்சக்கரவண்டி சங்கத்தினர், சந்தை வியாபாரிகள் சங்கத்தினர், பொதுமக்கள் என பலரும் கையெழுத்து போராட்டத்தில் பங்கெடுத்தனர். இந்த நிலையில் இன்றைய தினம் பருத்தித்துறை நகர பகுதியின் மத்தியில் காலை 9 மணியளவில் ஆரம்பமாகி இடம்பெற்று வருகிறது. கையெழுத்து போராட்டமானது தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் பொது அமைப்புகளின் ஏற்பாட்டில் இடம்பெற்று வருவதோடு இன்றைய தினம் கையெழுத்து போராட்டத்தில் ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் சிவேந்தன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், பருத்தித்துறை நகர சபையினர், உப தவிசாளர், நகரசபை உறுப்பினர்கள் மற்றும் பருத்தித்துறை பிரதேச சபை உறுப்பினர்கள், பொதுமக்கள், மாணவிகள் என பலரும் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாணத்தை சேர்ந்த நபர் ஒருவரை வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக கூறி 10 லட்சம் ரூபாய் நிதி மோசடி செய்த நபருக்கு எதிராக மானிப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், தெல்லிப்பளை மாவட்டபுரம் பகுதியைச் சேர்ந்த நபரை சங்கானியைச் சேர்ந்த ஒருவரை பிரான்சிற்கு அனுப்புவதாக கூறி 13 லட்சம் ரூபாவை பெற்றுள்ளார். அவரை பிரான்சிற்கு அனுப்பாத நிலையில் 3 லட்சம் ரூபாவை திருப்பிக் கொடுத்ததுடன் 10 லட்சம் ரூபாய் இன்னமும் கொடுக்கப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. பாதிக்கப்பட்ட நபர் இதுகுறித்து மானிப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். சந்தேக நபர் தலைமறைவாகிய நிலையில் போலீசார் அவரை தேடும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மூதூர் மத்திய கல்லூரியின் களஞ்சிய சாலையில் இன்று பகல் 12:30 மணியளவில் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. மின்னொழுக்கு காரணமாக இத்தீப்பரவல் ஏற்பட்டிருக்கலாம் என தெரிய வருகின்றது. மின்னொழுக்கு ஏற்பட்டு களஞ்சிய சாலையில் தீ பரவியதை அடுத்து பொதுமக்கள், பிரதேச சபை ஊழியர்கள், பாடசாலை ஆசிரியர்கள் இணைந்து தீப்பரவலை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். சுமார் அரை மணி நேர போராட்டத்தின் பின்னர் தீப்பரவல் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. இதன்போது மூதூர் மத்திய கல்லூரியின் களஞ்சிய சாலையில் காணப்பட்ட கதிரை, மேசை ஏனைய பொறுமதியான பல உபகரணங்கள் தீயில் எரிந்து சேதமாகியுள்ளன. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மூதூர் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். தீவக வலயத்திற்கு உட்பட்டு யாழ்ப்பாணம் வியாவல் சைவ வித்தியாலயமானது மாகாணமட்ட விளையாட்டுப் போட்டியில் பல பதக்கங்களையும் அதிகூடிய புள்ளிகளையும் பெற்று சாதனை படைத்துள்ளது. குறித்த பாடசாலையானது பொருளாதார ரீதியாக நலிவுற்ற மாணவர்கள் கல்வி கற்கும் பாடசாலையாக காணப்படுகின்றது. அந்த வகையில் குறித்த பாடசாலைக்கு 12 வயதுக்குட்பட்ட பெண்கள் அணியினருக்கான 100 மீட்டர் ஓட்டப் போட்டியில் தங்கப்பதக்கம் ஒன்றும் வெண்கல பதக்கம் ஒன்றும் கிடைத்துள்ளது. அதுபோல 4 தர 50 மீட்டர் அஞ்சல் போட்டியில் தங்கப்பதக்கம் ஒன்று கிடைத்துள்ளது. மேலும் நீளம் பாய்தலில் ஒரு வெண்கல பதக்கமும் 60 மீட்டர் ஓட்டப் போட்டியில் வெண்கல பதக்கம் ஒன்றும் கிடைத்துள்ளது. அத்துடன் 40 புள்ளிகளை பெற்று குறித்த பாடசாலை முதலாம் இடத்தையும் பெற்றுக் கொண்டது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.